மதுரை திருப்பரங்குன்றத்தில் முருகன் கோவிலில் பள்ளி மாணவிகள் ஒரே மாதிரியான சீருடை அணிந்து கந்தசஷ்டி கவசம் பாடினர். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் கந்தசஷ்டி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் ஆறாம் நாளான இன்றைய தினம் முருகன் கோவிலுக்குட்பட்ட திருப்பரங்குன்றம் அருள்மிகு ஆண்டவர் சுப்பிரமணிய சுவாமி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியின் சார்பாக 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் 100 மாணவிகள் கந்தசஷ்டி திருவிழாவை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் உள்ள வள்ளி தேவசேனா திருமண மண்டபத்தில் கந்தசஷ்டி கவசம் பாடினர். இந்த நிகழ்ச்சிக்கு அறங்காவலர் சண்முக சுந்தரம் ராமையா, பொம்மதேவன் மற்றும் கோவில் கண்காணிப்பாளர்கள் ரஞ்சனி, சுமதி, சத்யசீலன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி மாணவிகள், பெற்றோர்கள் என கலந்து கொண்டனர். மேலும் கந்தசஷ்டி பாடிய மாணவிகளுக்கு அறங்காவலர் பிரசாதம் கொடுத்து வாழ்த்தினார்.
மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரிளமுலை மாத்திருவேல் காக்க.